Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நாம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற maareesan படத்தோட விமர்சனம். maareesan நம்ம வடிவேலும் பகத் பாசிலும் மீண்டும் இணைந்திருக்கிற படம். மாமன்னன்ல இணைந்தாங்க, அது ஒரு மாதிரி அரசியல் பேசுற படம். இது அப்படி அல்ல. இரண்டு மகா ஒருத்தர் கொள்ளையர், ஒருத்தர் கொலைகாரர். யாரு கொள்ளையர் இதுல, யாரு கொலைகாரர் அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையாவே நீங்க யூகிக்கவே முடியாதுங்க. அப்படி ஒரு கதை. அதாவது ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் maareesan. maareesan உங்களுக்கு தெரியும்ல, ராமாயணத்துல வந்து லட்சுமணன் கிழிச்ச கூட தாண்டி வர்ற சீதை தாண்டி வர காரணமா இருந்த மாயமான், அதுதான் அந்த அரக்கரோட பேர் தான் maareesan. இந்த மாரீசனை தான் மாயமானா ஒரு இடத்துக்கு போய் நீ சீதையை அந்த கோட்டுக்கு வெளியில கொண்டு வான்னு ராவணன் அனுப்பி விடுவார் இல்லைங்களா? அதுதான் அப்படி இதுல வந்து மாரீசனா மாயமான் வேடம் பூண்டிருக்கிறாங்க ரெண்டு பேர். ஒருத்தர் பகத் பாசில், இன்னொருத்தர் வடிவேல். இதுல பகத் பாசில் ஒரு திருட்டு வழக்காக உள்ள போயிட்டு வெளில வர்றாரு. வந்த உடனே ஒரு பைக்கை ஒரு தேட்டர்ல ஆட்டையை போட்டுட்டு, அதுவும் யமஹா RX 100 bike ஆட்டையை போட்டு இப்படி வராரு, எங்க கொள்ளையடிக்கலாம் அடுத்த செலவுக்கு அப்படின்ட்டு. அப்போ ஒரு வீட்டுக்குள்ளார நுழையிறாரு. வீடோ ஒரு சின்ன ஒரு பங்களா டைப் ஒரு இடம் இருக்குல்ல, நுழையிறாரு. யாரும் இல்லைன்னு சந்தோஷப்படுறாரு. பார்த்தா ஜன்னல் கட்டிலோடு சேர்த்து ஒருத்தர் வந்து கைகள் சங்கிலியால் பிணைக்கப்பட்டு கடை உட்காந்துருக்கிறாரு. யாருன்னு பார்த்தா வடிவேலு. அவரை பார்த்துட்டு திரும்புறதுக்கு பாக்குறாரு. எப்பாப்பா என்ன அவுத்து விடுப்பா, உனக்கு வந்து நான் பணம் தரேன், எவ்வளவு தருவா அப்படின்றாரு. 10,000 20,000ன்றாரு. எல்லாம் முடியாதுன்னா 25,000க்கு ஃபைனல் ஆகுது, கொடுங்க அப்படின்னு கேட்டு அவுத்து விட போனா, எப்பா ஏடிஎம் கார்டில் தான்ப்பா இருக்கும், இந்த பாருப்பான்னு ஏடிஎம் கார்டை காட்டுறாரு. தூக்கிட்டு கட் பண்ணா ஏடிஎம் போறாங்க. அங்க போய் அவர் பணம் எடுக்கிறாரு. 25,000 எடுக்கிறப்போ பேங்க் பேலன்ஸ் வருது, 25 லட்சம் ஒரு அக்கௌண்ட்ல இருக்குது. அதை பார்த்து மறண்டு போற கொள்ளக்காரங்க கையில என்னடா இது பழம் நழுவி பால் விழுந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய நண்பனா இருக்கிற விவேக் பிரசன்னாவுக்கு போனை போடுறாரு. ஏய், அவரு இவருக்கு போன் போடுறாரு. ஏன்னா அவர் யமகா இருக்குன்னு சொன்ன அது 8,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அவர் பேசுறாரு. இல்ல இல்ல அதோட பெரிய மாற்றம் சிக்கிருக்கு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 25,000 வாங்கிக்கிட்டு இவருக்கு இப்ப இவரு செலவு பண்ண ஆரம்பிக்கிறாரு. யாரு? maareesan, நம்ம பகத் பாசில். இந்த பக்கம் வடிவேலு அப்படியே சாப்பிட்டா ஒரு பைக்ல ஏறி ஒரு ஒரு ஊரா வர்றாங்க. ஒரு பக்கம் இப்ப இவங்க கிராஸ் பண்ற இடங்கள்லாம் ஒரு ஒரு கொலை. ஏன் கொலை, என்ன கொலை அப்படின்னு அதை துப்பறிகிற போலீஸ்காரர்கள கோவை சரளா, PL Dhanappan இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. யாரு கொலை பண்றேன்னு தெரியாம அதிரி புதிரியா இருக்குது. ஒரு பக்கம் கொள்ளை அடிக்கிறாரு பகத் பாசில், இந்த பக்கம் யாரு கொலை பண்றான்னு தெரியாம இருக்குது. வடிவேலு சாப்பிட்டா வந்துட்டு இருக்காரு. அவரோட 25 லட்சத்தை அந்த பேங்க் பின் நம்பரை தெரிஞ்சுக்கிட்டு ஏடிஎம் கார்டை எடுத்து ஆட்டையை போடணும். ஏடிஎம் கார்டை எடுக்க முடியாது அவர்கிட்ட இருந்துங்கிறதுனால ஏடிஎம் கார்டை நண்பனுக்கு சொல்லி உருவாக்க சொல்லி அதை அடிக்கணும்னு பிளான் பண்றாரு.
இப்போ இந்த கொலைக்கெல்லாம் யார் காரணம், என்ன காரணம்னு போலீஸ் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுது. பார்த்தா அப்பப்போ வடிவேலு ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ வந்து எலியே வந்து பாம்பு கிட்ட சிக்கிக்கிச்சு அப்படின்னு சொல்லி. பகத் பாசில் நினைச்சிட்டு இருக்காரு தாங்கிட்ட வந்து வடிவேலு சிக்கிட்டதா, பகத் பாசில் வடிவேலு கிட்ட சிக்கிட்டு இருக்கிறதா நமக்கு இன்ட்ரோல் நெருங்க நெருங்க புரியுது. அதன் பிறகு என்ன ஆகுது, ஏன் வடிவேலு கொலைகளை செய்கிறாரு? ஒரு கட்டத்துக்கு மேல அது பகத் பாசிலுக்கு தெரிய வர்றப்போ பகத் பாசில் என்ன பண்றாரு, ஏது பண்றாரு? இந்த ரெண்டு மாயமான்களும் ரெண்டு பொய்மான்களும் பொன்மானா இல்ல உண்மையாவே பொய்மான்கள் தானா அப்படிங்கிறது கிளைமாக்ஸ்ல வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்லியிருக்காங்க. இதுல இந்த கொலைகளை பண்ற வடிவேலுக்கு என்ன ரீசன், கொலைக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருக்கு ஒரு அழகிய ஃபேமிலி இருக்கு. சித்தாரா தான் மனைவியா வராங்க. யாரு புதுவசம் சித்தாரா. அதன் பிறகு அவங்க உள்ளார அவங்க குடும்பத்துல ஏதாவது அசம்பாவிதமானு பாத்தீங்கன்னா அதெல்லாம் இல்லை. அவங்க மனைவியார் வடிவேலியா அவங்க மனைவிக்குள்ள ஞாபகம் மறதி நோயை தனக்கும் ஏற்படுத்துகிறாரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த கதை வேற லெவல்ல ஒரு விறுவிறுப்பான காட்சிப்படுத்தல்களை படுத்துது. என்ன ஒண்ணு ரொம்ப ஸ்லோவா இருக்கிறது கொஞ்சமே கொஞ்சம் ரசிகர்களை படுத்துது. அது மட்டும் படம் கொஞ்சம் ஃபாஸ்டா இருந்ததுன்னா இன்னும் பிரமாதமா இருந்திருக்கும். ஆனாலும் இந்த படத்தோட இயக்குனர் டெக்னீஷியன் வடிவேலு வேலையாத பிள்ளையாவே வாழ்ந்திருக்கிறாரு. பகத் பாசில் தயாளன் வடிவேலோட பையன் குமாரா வடிவேலுக்கு தெரிகிறார் அப்பப்போ. கோவை சரளா பிரீதா பேகமா போலீஸ் உயர் அதிகாரி கேரக்டர்ல, சித்தாரா மீனாட்சி கேரக்டர்ல, விவேக் பிரசன்னா நெட்வொர்க் கணேஷா, ரேணுகா சாந்தி கேரக்டர்ல, லிவிங்ஸ்டன் சாரி கேரக்டர்ல கொஞ்ச நேரமே வராரு. PL Dhanappan SI Kanagaraja, 5 star Krishna சிவசெல்வமா கிட்டத்தட்ட வில்லனா வந்திருக்கிறாரு. ஹரிதா முத்தரசன் ஒரு அருமையான ஃபேமிலி, மகளை இழந்த ஃபேமிலி கேர்ள் கேரக்டர்ல வராங்க. இயக்குனர் சுதீஷ் சங்கர் வித்தியாசமான கதையை யோசிச்சிருக்கிறாரு. அதை முன்பாதையில இன்னும் கொஞ்சம் விறுவிறுப்பா தந்திருந்தா இந்த படம் இன்னும் கிரிப்பா இருந்திருக்கும். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், படைப்பு எல்லாம் we Krishnamurthy. Sudhish Shankar, Krishnamurthy இவங்கெல்லாம் மலையாளிஸ் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால இங்க நமக்கு தமிழ்ல இந்த கதை கொஞ்சம் ஓப்பனிங்ல ஒட்டமா இருக்குது. அப்புறம் போக போக ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ஆனாலும் வடிவேலோட நடை, உடை, பாவனைகள்லாம் கொஞ்சம் மிகைப்படுத்தலா தெரியுது. கலைச்செல்வன் சிவாஜியோட ஒளிப்பதிவு, யுவன் சங்கர் ராஜாவோட இசை, ஸ்ரீஜித் சாரங்கோட படத்தொகுப்பு, இதெல்லாம் படத்துக்கு பக்கா பலம்னு சொல்லணும்னு ஆசை. ஆனா படத்தொகுப்பாளர் ஸ்ரீஜித் சாரங் இன்னும் கொஞ்சம் சிறப்பா பண்ணியிருந்திருக்கலாம். சூப்பர் குட் பிலிம்ஸ் தயாரிப்பாளர் RB சௌத்ரியோட 98வது படமா இது. அவர் 100 படங்கள் பண்ணிட்டோம், 100 தாண்டி பண்ணிட்டோம். இன்னைக்கு வந்து பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் படம் எடுக்க தயங்கிட்டு இருக்கப்போ சூப்பர் குட் பிலிம்ஸ் மீண்டு வந்திருக்கிறது உண்மையா வரவேற்க வேண்டிய விஷயம். அந்த ஒரு காரணத்துக்காக இந்த படம் ஓடணும். maareesan ரசிகர்களுக்கு மாயமானா பொன்மானாங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 6 மதிப்பெண்கள் கொடுத்து விடைபெறேன். நன்றி.